மகாநதி சீரியலில் இப்போ ரொம்ப நாள் கழிச்சு தாத்தாவும் பாட்டியும் ஸோ வந்திருக்காங்க. ஒரு வழியாக வளகாப்பு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ காவேரி வீட்டுக்கே வந்தாச்சு. என்னதான் எங்களை வேணாம் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக வளகாப்பு அப்படிங்கிறது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ தாத்தாவையும் பாட்டியையும் பார்த்ததுக்கப்புறமா விஜய்க்கு அவ்வளோ சந்தோஷம். ஸோ தாத்தாவை கட்டிக்கிறாரு, பாட்டியுமே கட்டிப்பிடிச்சிக்கிறாரு. இந்த வளகாப்பு நடந்தே தான் ஆகணும், இது எங்கள் குடும்பத்தோட வாரிசு, வளகாப்பு பண்ணிடலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு என்ன பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சாரதா சொல்ல, ஒரு நல்ல நாளாக யோசிச்சு நீங்கள் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாத்தாவும் பாட்டியும் போயாச்சு. போகிறப்ப சீக்கிரமே வரப்பாருடா விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தாத்தா கிளம்பியாச்சு. ஸோ இந்த பக்கம் என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வராங்க. அவங்க வரும்போதே நிறைய சீரு இதெல்லாம் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து தாத்தாவும் பாட்டியும் வந்து வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா வளகாப்பை பற்றி பேசுனாங்க. ஏழாவது மாதம் வைக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சாரதா வந்து சொல்ல, ஏழாவது மாதமா, எதுக்கு ஏழாவது மாதம் வைக்க போகிறீங்க, அப்போ எனக்கு எப்போ வைப்பீங்க வளகாப்பு அப்படின்ன உடனே பாட்டி வந்து சொல்கிறாங்க, அதுக்கு என்ன ரெண்டு பேரும் மாசமாக இருக்கீங்க, ஒன்றா ஒன்றாவது ஒன்றாவே வந்து ஏழாவது மாதம் வளகாப்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்ல, உடனே இதை கேட்கும் போது காவேரிக்கு அவ்வளோ சந்தோஷம், ரொம்ப ஜாலியாக இருக்க போகுதுக்கா, கலக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படும் போது கங்காவோட ஃபேஸ் அப்படியே வந்து சந்திரமுகி மாதிரி மாறிடுது. அது என்ன எனக்கும் அவளுக்கும் ஒன்றாவை வைக்க போகிறீங்க, அதெல்லாம் ஒன்றும் வைக்க வேண்டாம் அப்படின்னு. ஏன் கங்கா அப்படி சொல்கிற, என்னாச்சு உனக்கு அப்படின்னு உடனே, அவளுக்கு பர்த்டே கல்யாணம் அப்படின்னு எல்லாமே கிராண்டாக நடந்துச்சு, எனக்கு என்ன அப்படி நடந்துச்சு, அவளோட சேர்த்தெல்லாம் என்னால் வைக்க முடியாது, எனக்கு வளகாப்பு பண்ணணும் அப்படின்னா தனியாக பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா எனக்கு வளகாப்பே வேண்டாம் அப்படின்னு ரொம்ப கோவமாக கங்கா வந்து பேசுகிறாங்க. ஸோ ஏன் க காவேரி மேலே இவ்வளோ வெறுப்பு கங்காக்கு அப்படிங்கிறது தெரியல. பட் எனக்கு வளகாப்பு தனியாக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, கங்காவோட மனசை வந்து எல்லாரும் மாற்றி ஒன்றா வந்து வளகாப்பு பண்ணுவாங்களா என்ன அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த சீரியல் எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். யாரோட ஃபேவரட்டான சீரியல் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.